தயவு செய்து சொல்லுகிறேன் அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சீட் உங்களுடைய கதிரை நிரந்தரமானதல்ல நிரந்தரமானதல்ல நீங்க விட்டுட்டு போகாவிட்டாலும் மக்களுடைய மனதிலிருந்து எப்பையோ நீங்க போயிட்டீங்க நீங்க அதை கட்டிப்பிடித்துக் கொண்டு நீங்கள் அதில் தொங்கிக் கொண்டிருந்தாலும் கூட மக்களுடைய மனதுகளில் இருந்து நீங்கள் எப்பயோ போயிட்டீங்க அந்த யதார்த்தம் உண்மையை சொல்லுகிறேன் ஆனால் என்ன செய்திருக்கிறீர்கள் சமூகத்துக்காக வேண்டி என்ன கலைத்திருக்கிறீர்கள் பட்டியலிட்டு காட்டுங்கள் பார்ப்போம் உங்களைக் கொண்டு இந்த சமூகத்துடைய முடிந்திருக்கிறது என்பது உண்மை சமூகத்துடைய பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் வாழப் போகிறீர்கள் என்பது உண்மை அது கசப்பு ஆனால் உண்மை வரக்கூடிய தேர்தல் காலங்களில் அதைத்தான் நீங்கள் செய்யப் போகிறீர்கள் எனவே எந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு கண்டோம் முஸ்லீம்களுடைய எந்த பிரச்சனைக்காவது அரசியலின் ஊடாக நாங்கள் தீர்வு கண்டிருக்கிறோமான்னு கேட்டால் அப்படி கண்டிருந்தால் சொல்லுங்கள் இதற்கு நாங்கள் தீர்வு கண்டோம் காணி பிரச்சனையாக இருக்கலாம் சட்ட பிரச்சனையாக இருக்கலாம் முஸ்லீம்களுடைய விவாக விவாகரத்து பிரச்சனையாக இருக்கலாம் முஸ்லீம்களுடைய பாடசாலைகள் மதுரசாக்களாக இருக்கலாம் பாடசாலைகளாக இருக்கலாம் எதற்கு நாங்கள் தீர்வு கண்டிருக்கின்றோம் பள்ளி பள்ளிவாசல்களாக இருக்கலாம் இப்படியாக மிக வருத்தத்துடன் சொல்லுகின்றேன் இந்த நாட்டுக்கு தேவை எங்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளை விடுவோம் தேசத்துக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எங்களுக்கு தேவை கல்வி அமைச்சராக இருந்த பதிர்தீன் மஹமூத் அவர்கள் இந்த நாட்டில் செய்த சேவை யாரால்தான் பாராட்டப்படவில்லை கல்வி அமைச்சர் என்பவருக்கு அவர் அட்ரஸ் யாரு பதின் இந்த நாட்டினுடைய ஒரு வெளிநாட்டு அமைச்சர் என்று சொன்னால் யார் வருவார்கள் ஏசிஎஸ் எஸ் ஹமீத் ஏசிஎஸ் எஸ் ஹமீத் இந்த நாட்டினுடைய ஒரு நாட்டு தலைவர் நாட்டுக்காக குரல் கொடுத்தவர் பயங்கரவாதம் இப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டை எப்படி காக்க வேண்டும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு அனைத்தையும் செய்ய வந்தவர் எனவே கட்சி அரசியல் செய்வதை விட்டுவிட்டு சமூகத்துக்காக வேண்டிய அரசியல் செய்ய வாருங்கள் நாட்டுக்கு அரசியல் செய்ய வாருங்கள் இல்லாமல் கட்சி அரசியலினூடாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீக்கின்றிருந்தால் நிச்சயமாக சொல்லுகிறேன் அல்லாஹ் உங்களை வாழ விட மாட்டான் அல்லாஹ் உங்களை வாழ விட மாட்டான் இது யதார்த்தம்